ஹாய்ங்க, வணக்கம். எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எங்கள் அக்கா பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அவங்க அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கும் வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அவங்களையும் போய் பார்க்கணும். அதனால் ரெண்டு பேரையும் பா போகிறது ஃபுல்லாக வந்து வீடியோவாக கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள், இதான் நான் படித்த காலேஜு விழுப்புரத்தில். ரோடு வந்துட்டு பைபாஸ் ரோடு வந்து சரி பார்க்குறாங்க போல இருக்குது. அப்படியே நேராக அங்கேருந்தே ஸ்ட்ரைட்டாக போனோம். முண்டியம்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து பாப்பாவை வச்சுருக்குறாங்க. பாப்பா வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க. எங்கள் அக்காவும் வந்து திட்ட மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க, மிரட்ட மாட்டாங்க. நானாச்சும் கொஞ்சம் வந்து திட்டுவேன், மிரட்டுவேன், அதுக்காக கொஞ்சம் பயப்படுவாங்க. சாப்பிடாம இருக்கிறதுனால உடம்பு முடியாமல் போயிடுச்சு. இங்கே பாருங்கள், முண்டியம்பாக்கம் ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. இப்போ சாப்பிடாத விளைவு என்னன்றது இப்போ அவங்களுக்கு தெரியுது. ஒரு பதினாலு வயசு குழந்த ஒழுங்காக சாப்பிட்றது இல்லாத வந்துட்டு ரொம்ப அனிமியா அனிமிக்காக ஆகிட்டாங்க. போ அனிமிக்காக ஆகிட்டாங்களாம். ப்ளட்டு பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபோர் பாயிண்ட் தான் இருக்காம் ப்ளட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நல்லா ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்க. சரி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் இல்லை, செகண்ட் ஃப்ளோர் இல்லை, தேர்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்டில் இருந்தாங்க. நம்ம ஒரு ஒரு ஃப்ளோராகவே இருக்காங்க பாருங்கள். ப்ளட்டு ஏறிட்டு இருக்குது அவங்களுக்கு. அவங்க தான் எங்கள் பாப்பா. அங்கே பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி அம்மாவை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு அங்கே அண்ணன் பசங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் சேர்த்து ஆளுக்கு ஒரு ஒரு பார்சல் பிரியாணி வாங்கிக்கிட்டு போகிறோம். இதுதான் எங்கள் ஊருக்கு போகிற வழி, எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிற வழி பார்த்துக்கோங்க. நம்ம வாழ்ந்து வளர்ந்து ஓடி ஆடி விளையாண்ட இடம் இன்றைக்கி வந்து ஒரு விருந்தாளியாக நம்ம வந்து போகிற மாதிரி இருக்குது. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி அந்த ஊருக்கும் நம்மளுக்கும் ஒரு சம்மந்தமே இல்லாத மாதிரி, ஒரு தொடர்பு இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. யாரோ ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி, யாரையோ விசிட் பண்ணுற மாதிரி ஓடி ஆடி பழகி ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போகிறது வர்றது. ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் நாங்கள் இந்த வழி தான் போவோம் நடந்துங்க. பாருங்கள், எங்கள் ஊர் கல்குவாரி இருக்குது. அந்த கல்குவாரி அந்த அப்போல்லாம் வந்து கல்குவாரி கிடையாது. அப்போ வந்து நாங்கள் அந்த சைடு தான் நடந்து குறுக்கு பாதையில் நடந்து நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம். இப்போல்லாம் அந்த நினைவுகளை நினச்சி பார்த்தாலே ரொம்பவே ஒரு மாதிரி அழுகையாக வருது. ஒரு சில நேரத்தில் நம்ம பிறந்து வளர்ந்து ஊருக்கு வந்து ஒரு விருந்தாளி மாதிரியே போகிறதா அப்படின்னு சொல்கிற ஒரு ஃபீலிங். என்ன மாதிரி தான் வந்து நிறைய பிள்ளைங்க வந்து நினச்சி இருப்பாங்க. பொம்பளை பிள்ளைங்களோட வாழ்க்கைலாம் இதுதாங்க. என்ன தான் நம்ம வந்து சந்தோஷமாக ஓடி ஆடி விளையாடினாலும் ஒரு காலகட்டத்துக்கு மேலே நம்ம வந்து வேறு ஒரு ஊருக்கு போகணும் நினச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபைனலாக நம்ம ஊருக்கு வந்தாச்சு. இதுதான் என்ட்ரன்ஸு.
என்ட்ரன்ஸ்லேருந்து போகணும். ரொம்பவும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைமு, மூணு மாதத்துக்கு ஒரு டைமு பசங்களுக்கு ஸ்கூல் விட்டால் போகிறது, அந்த மாதிரி தான் இப்போல்லாம் நம்மளுக்கு சூழ்நிலை அமையுது. நம்ம சொந்த ஊருக்கே நம்மளால் போக முடியாத அளவுக்கு நம்ம வந்து கல்யாணம் ஆகிட்டா கல்யாண வாழ்க்கை நம்மளை மாற்றிடுது. இதுதான் ஊர் ஊரில் எங்கள் தெருவுக்கு, எங்கள் அம்மா வீட்டு தெருவுக்கு போகிற வழி. வீட்டை ரீச் பண்ணிட்டோம். வீடு வந்துருச்சு. எங்கே பாருங்கள், அதான் அம்மா வீடு. இது ஒரு மூணு மாதம் ஆகுது நான் ஊருக்கு போய். கடைசியாக வந்து ஹாலிடே இப்போ பிள்ளைங்களோட ஹாலிடேக்கு போனோம், போயிட்டு வந்தோம். ஒன் மந்த் இருந்தோம். அதோட இப்போ தான் போகிறோம். இந்த செடியெலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ட்ரன்ஸ் வச்சுருக்கிறது இந்த விநாயகர் எனக்கு பிடிக்கும். அம்மா வந்து மொட்டை மாடியில் படுத்துன்னுக்குறாங்க. அப்புறம் மொட்டை மாடியிலேருந்து பார்த்தோன்னா அந்த காக்கா வந்து அங்கே கூடு கட்டி வச்சுருக்குங்க. அந்த மரத்தில் காக்கா கூடு கட்டி வச்சுருக்கு. அந்த கூடு பாருங்கள். அந்த காக்கா இப்போ ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கிளியரன்ஸாக தெரியுது அப்படின்ட்டு. காற்றடிக்கவே லைட்டாக கேமரா வந்து ஷேக் ஆகிடுச்சி, அதனால் அப்படி இருக்குது. ஃபைனலாக அம்மாவும் பார்த்து முடிச்சுட்டு அவங்களோட ட்ரெஸ்ஸெல்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சுடு தண்ணி வச்சு குளிக்க வச்சுட்டு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துட்டு வேளை வேளைக்கு எப்படி மாத்திரை சாப்பிட்ணுன்னு சொல்லி கொடுத்துட்டு அதோட எங்கள் அம்மா வீட்டு கொல்லையில் வந்துட்டு கிணறு வெட்டியிருக்காங்க. சரி, அந்த கிணறு வெட்டுறதை பார்க்கலான்னு சொல்லிட்டு இதான் அந்த பாதை. ரோட்லேருந்து கீழே டவுன் பண்ணால் அந்த பாதை வரும். சின்ன பிள்ளையில இங்கே தான் நாங்கள் போயிட்டு விளையாடுவோம். சூரக்காய் காரக்காய் எல்லாமே பறிப்போம். அப்போல்லாம் பயமாக இருக்கும் இந்த பாதை உள்ளே போகிறது, இந்த அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்கும். இப்போ பழகிடுச்சு. அப்போல்லாம் பேய் இருக்குது, அது இருக்குது, தனியாக கொல்லைக்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பயமுறுத்துனாங்க. அதெல்லாம் இப்போ ப நினச்சாலே ஒரே வேடிக்கையாக இருக்குது. ஃபைனலாக வந்தாச்சு கிணறு வெட்டின இடத்துக்கு. இப்போ கிட்ட போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மூணு மாதமாக வெட்டினாங்க கிணறு. மூணு மாதம் நாங்கள் ஊருக்கு வந் வந்த ஒரு ரெண்டு நாள் கழித்து ஆரம்பித்தாங்க. மூணு மாதமாக வெட்டி முடிச்சிட்டாங்க. தண்ணியெல்லாம் பார்க்கறதுக்கு செம்ம ஆழங்க. தண்ணியெல்லாம் பார்க்கறதுக்கு க்ளீனாக அவ்வளோ ஒரு ப்ளூ கலரில் இருந்துச்சு. கேமராவில் சரியாக கவர் ஆகிருக்கா என்னன்னு தெரியல, ஆனால் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு ப்ளூவாக இருந்துச்சு தண்ணி. அதையும் போய் நின்று பார்த்துட்டு இந்த இடம்லாம் நாங்கள் கொல்லையில் கழனியில் வேலை நடந்துச்சுன்னா நாங்கள் உட்காந்து விளையாடுவோம். அந்த இடம்லாம் இது. இதெல்லாம் நாங்கள் விளையாடுற இடம்தான். எல்லாத்தையும் ஓரளவுக்கு சுற்றி பார்த்துட்டு அப்படியே அங்கே பக்கத்தில் கம்பு கொல்லி இருந்துச்சு. அந்த கம்பு கொல்லையில் போயிட்டு மாமாம்மா ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நின்று ஒரு ரீல்ஸ் ஒன்று பண்ணிவிட்டு அதோட பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டுட்டு போயிட்டோம். ஸ்கூல் வர விடுற டைம் ஆகிடும், வா போகலான்னு சொல்லி.